அன்று எங்கட இனம், எங்கட தமிழினம் இருக்குத்தானே, இவர்கள் அந்த நேரம் தலைவர் பிரபாகரனை ஒரு தலைவரை
ஒரு தமிழ் டாக்டர் ஒழுங்கான இது இல்லை. சிங்கள டாக்டரை விட்டு அவருக்கு விளங்காது சிங்களம். கூட்டமைப்பு ஃபுல்லாக கலைக்கப்பட வேணும், பழைய ஆட்கள் ஃபுல்லாக கலைக்கப்பட வேணும்.
ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைக்கி நான் வந்து எங்கே நிற்கிறோம் என்றால், அதாவது புதுக்குடியிருப்பு டவுன் சரியா மக்களை வந்து அங்கே நிற்கிறோம். அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த முல்லைத்தீவு ஏரியாவில் போய் வந்து எங்களோட நாட்டினுடைய புதிய ஜனாதிபதியின் வெற்றியை முன்னிட்டு அங்கே உள்ள மக்கள் வந்து என்ன மாதிரி வந்து விரும்பினோம்னு சொல்லி சரியான கருத்தை வந்து நாங்கள் எடுத்து காட்டியிருப்போம். அதே மாதிரி இந்த புதுக்குடியிருப்பு டவுன்லையும், அதாவது புதுக்குடி டவுன் மற்றது கடைக்குள்ளேயும் போய் மற்றது அதுக்கு சந்தையில் இருக்குது அங்கெல்லாம் உள்ள போய் வந்து என்ன மாதிரி வந்து எங்களோட நாட்டினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றியை முன்னிட்டு என்னென்ன விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கணும், அவரை பிடிச்சிருக்குதா இல்லையா, மேலும் வந்து அவற்றை ஆட்சியை வந்து விரும்பினமான்னு சொல்லி வந்து சரியான கருத்து வந்து என்ன சொல்லலாம்னு அவங்க எடுத்து காட்ட போகிறோம். முக்கியமாக வந்து எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புதுக்குடியிருப்பு சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா அவரை வந்து அண்ணா அவரை பார்த்தீங்கன்னா மரக்கடை விற்கிறார்.
வணக்கம்.
ஓகே, அதாவது எங்களோட நாட்டின் புதிய ஜனாதிபதி தெரியுமா உங்களுக்கு? அனுரகுமார AKD.
AKT என்று சொல்லப்படுகிற அனுரகுமார திசாநாயக்கா, அதிமேதகு AKT என்று சொல்லப்படுகிறது.
ஓகே திசாநாயக்கா. ஓகே, நீங்கள் அவரை பற்றி ரைட் ரைட் ஓகே அலசியம் பண்ணிட்டு நீங்கள் இப்போ அவர்கிட்ட இந்த ஆட்சியை பற்றி நீங்கள் இப்போ என்ன உணர்றீங்க இப்போ வந்தா பிறகு?
கடந்த காலங்களை பொறுத்த மட்டுக்கும் யுத்தம் முடிஞ்சு கிட்டத்தட்ட நிறைய இடர்பாடுகளையும் கஷ்டங்களையும் நாளாந்தம் அடிப்படை விஷயத்தை கூட மக்களால் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஒன்று இருந்து கொண்டிருந்தது.
ஆ ஆ ரைட் ரைட் ஆ
அப்போ இது வந்து இந்த அக்டோபர் என்று சொல்லப்படுற இந்த அக்டோபர் செப்டம்பர் 21க்கு பிறகு இந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்குத்தானே, இந்த தேர்தலுக்கு பிறகு சிங்கள மக்கள் ஒரு சரியான ஒரு தீர்மானத்தை எடுத்து இந்த ஜனாதிபதி முறைமையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ரைட் ரைட் ரைட்
இது வந்து என்ன மாதிரின்னு சொல்லிக்க, அன்று எங்கட இனம், எங்கட தமிழினம் இருக்குத்தானே, இவர்கள் அந்த நேரம் தலைவர் பிரபாகரனை ஒரு தலைவரை இன்றைக்கும் வச்சிருக்கோம், அன்றைக்கும் அவர் வச்சிருந்தவை.
ஆ ஆ ஆ ஆ
அதே போன்று இன்றைக்கு சிங்கள இனம் தங்களுக்கென்று ஒரு தனித்துவமான தலைமத்துவத்தை இன்றைக்கு தேடி இருக்கின்ற ஒரு வரப்பிரசமாக அமையுது இன்றைக்கு.
விளங்கு விளங்கு விளங்கு.
ஏனெண்டா நாங்கள் அதில் வெக்கி நிற்க வேண்டிய இதில் தள்ளப்படுறோம். ஏனெண்டா எங்களுக்கு தெரியாது அவற்றை தோற்றப்பாடு ஆரம்ப நிலை எங்களுக்கு தெரியாது.
ஆமாம் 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 ஆமாம். தெரியாது தெரியாது.
அப்போ நாங்கள் ஒவ்வொரு சிங்கள தலைவர்களும் இருக்க அவர்கள் ஒரு எங்களை தமிழினத்தை ஒரு கூடுதலான விஷயங்களில் உடைத்து கொண்டு தான் போயிருக்கிற முடியும், நல்ல வழிக்க கொன்றே இல்லை.
கொண்டு வர இல்லை.
அப்போ எல்லாரும் எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னால் அவர் நல்லா செய்வார், இவர் நல்லா செய்வார் என்று நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அந்த இருந்த அரசியல்வாதிகள் எங்களை அப்படி போதனைகளை கொண்டு தமிழ் அரசியல்வாதிகள்.
விளங்கு விளங்கு விளங்கு
அப்போ தலைவர் பிரபாகரனுக்கு பிறகு இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு தரம் ஒற்றுமை இல்லை எங்களில். அந்த ஒற்றுமை என்று எங்களுக்கு என்றைக்கு இருக்குதோ அன்றைக்கு நாங்கள் இந்த தமிழினம் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை நாங்கள் தேடிக்கொள்ளலாம்.
விளங்கு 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 விளங்கு
இதான் எங்களுக்கும் எங்களோட எதிர்பார்ப்போம். ஏன்னா நான் யுத்தம் செய்து நாங்கள் ரத்தம் சிந்து நாங்கள் இந்த நாட்டுக்காக போராடி கொண்டு இதில் வந்து நிற்கிறோம்.
விளங்கு விளங்கு நிற்கிறேன். உண்மை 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 உண்மை.
ஏன் நாங்கள் இதில் நிற்கணும்? நாங்கள் இந்த நாட்டில் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் வாழ வேண்டிய தேவையில்லை, நாங்கள் தள்ளப்பட வேண்டிய ஆட்கள். இன்றைக்கே இதில் நின்று இப்படி பிஸ்னஸ் செய்ய வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டாங்கடா எங்களோட யுத்தம் எங்களை கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கு.
விட்டுருக்கு. உண்மை
அப்போ நாங்கள் இந்த யுத்தத்திலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகணுமெண்டா நாட்டை பொருளாதார ரீதியில் நாங்கள் முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டாவது தனித்துவமான தலைமைத்துவம் வேணும். இன்றைக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லி இந்த JP என்று சொல்லப்படுகிற இந்த அமைப்பு தமிழ், சிங்கள, முஸ்லீம் என்று சொல்லப்படுற மூவின தேசிய மக்கள் சக்தியா இருக்கணுன்றதை நான் எதிர்பார்க்கிறேன்.
ரைட் ரைட் ரைட். எந்த விதமான பாவாடும் இல்லாமல் கொள்ளாமல்,
பாகுபாடு இல்லாமல் அதைத்தான் ஜனாதிபதி நினைப்பார். ஏனென்றால் அவர் ஒரு போராளியா இருந்தவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு அந்த நேரம் சேகுவரான்ற அமைப்புண்டா தமிழ் மக்களுக்குள்ள ஒரு பயம்.
பயம். ஆமாம் ஆமாம்
ஏனெண்டா ஓய் அவங்க தாரை போட்டு கொளுத்தவன், இதை சிங்கள சிறிய முதல்ல குத்தினவங்க என்று சொல்லி எங்கட மக்களுக்கு பலவிதப்பட்ட அரசியல் பிரச்சனைக்குள்ள மக்களை போதிச்சு விட்டுட்டாங்க. அப்போ அதால இன்றைக்கு எங்கட பக்கம் இவர் எங்களுக்கு தெரியாது, இவர் யார் எப்படி இருந்தவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போத்தானே வச்ச அடியில இருந்து நுனி மட்டும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவற்றை வீட்டை கூட ஊடகவியலாளர்கள் கிட்டடியில் போய் வந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ அப்படி அப்படி
ஏன்னாடா எந்த ஒரு ஜனாதிபதியின் வீட்டையும் அங்கே உடனடியாக போறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேனோம்.
போயிடலாம்.
ஸ்ரீலங்காவில் அப்படி நடந்ததில்லை இது வரைக்கும்.
இது வரைக்குமே இல்லை.
இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கர் சொல்லப்படுகிற அவற்றை வீட்டை ஊடகவியலாளர் நேரடியாக போயிடும், அவருடைய உறவுகளோட கதைக்கணும்.
ஓடவே யாரும் இல்லை. அவர் யூடியூப், ஒரு யூடியூப்பை போனவர்.
ஓ யூடியூப் அவர்கள் போயிருக்கணும், உள்ளுக்க போய் தமிழ் குடிமகன் போயிருக்கிறார் உள்ளுக்க கதைக்கிறதுக்கு.
போயிருக்காரு. ஆமாம் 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 ஆமாம்.
அதை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நான் இல்லை, பொதுவாக மக்கள் எதிர்பார்க்கணும். எப்படி ஒரு வியப்பா இருக்கும் தானே, ஒரு ஜனாதிபதியின் வீட்டை என்னென்னு போக முடியும், சும்மா சாதாரணமாக போகலாமா?
கஷ்டம் போகிறது போயிடலாது போயிடலாது.
போக முடியாது. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கார். இந்த ஜனாதிபதி மாலைக்கு முன்னுக்கு மக்கள் நேரடியாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு. பாதைகள் பூட்டுப்படையில் இன்றைக்கு நிறைய பாதைகளை திறந்து கொடுத்துருக்கிறார். இந்த நாட்டுண்ட சர்வ சாதாரண விஷயத்திலேருந்து பெரிய விஷயம் மட்டும் இன்றைக்கு வந்தால் ஒவ்வொரு கட்டமாக செய்து கொண்டு வாரேன்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இனி வரப்போகிற நாட்களில் வந்து அவர் நல்ல ஒரு ஆட்சியை வந்து மேற்கொள்வார்னு சொல்லி?
எங்களுக்கு சரியான ஒரு நம்பிக்கை ஒன்று வந்துட்டது. ஆரம்பமே சரியான ஒரு அடித்தளத்தை வச்சிருக்கிறார். இன்றைக்கு இன்னை நிறைய செய்வார் என்ற எதிர்பார்ப்பு தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில இருக்குது.
வராங்க வராங்க வராங்க. அதாவது ஆமாம் ஆமாம் ஆமாம். வளரும் பயிரை வந்து முளையில தெரியுமா சொல்லுவீங்க.
அதுதான் உண்மை. இதுதான் வளரும் பயிர முளையிலே தெரியும்.
வளங்க சொல்றது.
அதான் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், தமிழ் மக்களுக்கு தமிழ்ல தேசிய தலைவர் என்ன பிரபாகரன் இன்றைக்கு எப்படி இருந்தாரோ அதே போன்று இன்றைய சிங்கள மக்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கா மாத்தியா முதலாவதா வந்து நிற்கிறேன்.
ஆமாம் ஆமாம் வளங்க வளங்க.
இன்றைக்கு இவ்வளவு அரசியல் இந்த அன்றைக்கு SWJD Bandaranaike இருக்கலாம், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இருக்கலாம், JR ஜெயவர்த்தனாவா இருக்கலாம், இவ்வளவு பேரும் ஒவ்வொருத்தரும் ஆட்சிக்கு விரைக்கையும் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அன்றைக்கு காமினி திசாநாயக்கா நூல் நிலையத்தை எரிச்சார். இந்த நவாலியில செம்பிட்டியஸ் தேவாலயம் ஒன்று நரபலி எடுக்கப்பட்டது.
ஆமாம் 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 ஆமாம்
சிவங்கோயில் யாழ்ப்பாணத்தில் சிவங்கோயில வந்து அத்துருத்து முதலி வந்து குண்டா போடுறார் மேலால. அப்போ ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் தமிழ் மக்களுக்கு ஒரு பாரதூரமான பிரச்சனையை தான் ஏற்படுத்தி நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
ஆமாம் ஆமாம். கொடுக்கல. ஆமாம்
அப்ப இப்ப சாதாரணமாக நாங்கள் யோசிக்க எங்கட இனத்தின் நல்ல ஒரு தலைமைத்துவத்தை நாங்கள் தேடுறதா இருந்த எனிக்காலங்களில் இந்த இவருக்கு பின்னால நாங்கள் எல்லோரும் கைகோத்து நின்று இவற்றை எதிர்பார்ப்புகளை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொருத்தரும் தள்ளப்பட்டிருக்கோம். ஸ்ரீலங்காவில் இந்த நாட்டை பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்த மூவின மக்களும் அதான் எதிர்பார்க்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம். ரைட்.
அதான் எங்களின் தேவையும்ன்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஓகே. நீங்கள் இப்போ கடைசியாக வந்து இப்போ நீங்கள் அவருக்கு இப்போ என்ன சொல்ல வாரீங்க? அதாவது இப்போ நீங்கள் ஜனாதிபதிக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள், என்ன விஷயம் உண்டு உங்களுக்கு இப்போ ஏதாவது மனசில் தோணினா ஒரு விஷயம் சொல்லுங்கள், என்னண்டு?
எங்கட ஆரம்பம் ஒரு தமிழினத்தை எப்படி ஒரு தலைவர் வழிநடத்தி வந்தாரோ அதே போல் எங்கட இந்த நாட்டின் ஜனாதிபதி எங்களை வழிநடத்துவார்ன்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
அதுக்கு நாங்கள் ஒத்தாசையாக இன்றைக்கும் அவருக்கு இருப்போம்ன்றதில் நாங்கள் ஆக்கபூர்வமாக சொல்கிறோம்.
சரி, ஓகே, நன்றி. ஓகே.
அவர் வந்தது எங்களுக்கு நல்ல. பெரும்பாலும் இப்போ அவர் இனி இப்படியே அரசாட்சியாக வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை. ஏனென்றால் ஊழலை ஒழிக்கக்கூடிய மாதிரி வந்திருக்கு. இப்போ எங்களுக்கு சாப்பாட்டு சாமான்கள் எல்லாம் விலை குறைக்கிறார், மற்ற பெட்ரோல் டீசல் எல்லாம் விலை குறைக்கிறார்.
ஆ ஆமாம் ஆமாம்
இவ்வளோ காலம் நாங்கள் அதெல்லாம் தட்டுப்பாடாக இருந்தது.
ஆமாம்.
ஆனால் இயக்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இருந்தது. ஆனால் விலை கூட இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போ மாத்தியா வந்த பிறகு, அனுரகுமார மாத்தியா வந்த பிறகு இப்போ எங்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல பயன்கள் வரும் போல அடக்கு.
நம்புறீங்க நம்புறீங்க.
ஓ நம்புகிறோம், 100க்கு 100% நம்புகிறோம்.
ஓகே, ரைட். ஓகே,
ஊழலை ஒழிக்க போகிறார். மற்ற இந்த போலீஸ்காரரை பிடிச்சி லஞ்சங்கள் வாங்குறாங்க. ஓ அதையும் இப்போ பிடிக்கிறான்னு சொல்லிக்கிறேன்.
வாங்குறாங்க இந்த போலீஸ்காரங்க.
மட்டக்களப்புலையும் பிடிச்சான்னு யூடியூப்பில் பார்த்துருக்குறோம்.
ஆஹா.
இப்படியான செயல்பாடுகள் வாரதால் ஜனாதிபதி மீண்டும் மீண்டும் அவர் தொடர்ந்து இருப்பார்ன்றதை எங்களோட தமிழ் மக்களின் இது.
ஆ அவர் வந்து விலை குறைச்சதால உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, இல்லாட்டிக்கு வந்து வேறு என்ன விஷயத்தால உங்களுக்கு அவரை பிடிச்சிருக்குது?
அவர் வந்து இப்போ தன்னை சம்பளத்தையே குறைச்சிருக்கிறார், அரைவாசியாக 50% குறைச்சிருக்கிறார்.
ஆ ஆ
அப்போ இனி வார வார இதில் அவர்கிட்ட அந்த பாராளுமன்ற தேர்தல் அந்த இதுக்கெல்லாம் அதில் வர அமைச்சர்மாருக்கு எல்லாம் குறைக்கிறார். 25 பேரை எடுத்திருக்கிறார் இப்போ.
ஆஹா.
அப்போ அவைன்ற காசும் மிஞ்ச போகுது. இலங்கைக்கு மேலதிகமாக காசும் வரும். அதில் அவர் மிச்சமும் பிடிச்சி இப்போ நாட்டுக்கு அந்த கஷ்டப்பட்ட வறிய குடும்பத்துக்கு அந்த சமுத்தி கொடுப்பனவு மாதிரி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மற்ற இதாக ஏதோ மாற்றிருக்கிறாங்க, அதுவும் கொடுக்க போகிறாங்க.
ஆ ஆ ரைட் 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 ரைட்.
அந்த திட்டங்களை கொண்டு வந்தால் எல்லாரும் ஒரே மட்டத்தில் வாழக்கூடிய மாதிரியும் இருக்கும். எங்களுக்கு அந்த சாப்பாட்டு உணவுகள் இப்போ பால்மா,
ஆ
அரிசிக்கெல்லாம் இப்போ விலை குறைக்கிறதாக கூறியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மில்காரரை கூப்பிட்டு ஏதோ கதைச்சதுண்டு நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் செய்தியை.
Right right right.
எங்களுக்கு எல்லா பக்கத்தாலையும் அவர் நல்லதை செய்வார்ன்றதை நம்புகிறோம்.
நம்புறீங்க. அவர் இந்த ஆட்சிக்கு வாரதுக்கு முதல்ல உங்களுக்கு அவரை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
ஆட்சிக்கு வாரக்கு முதல் அவரை பற்றி தெரியாது. இந்த தேர்தலுக்கு முதல் தான் எங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கு வந்து இதில் நோட்ஸ்கள் தந்து பிரச்சாரம் செய்துட்டு போனது.
ஆஹா.
அதுக்கு முதல் பெருசாக அவரை தெரியாது.
தெரியாதா? அப்போ இங்கே இப்படி வந்தால் பிறகு அவர்கிட்ட ஆட்சியை பார்த்தா பிறகு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அந்த மாதிரி.
எங்களுக்கு பிடிக்கிறது.
அப்படி ஓகே.
எனக்கு மட்டுமில்லை, எங்களோட வீட்டை இப்போ 3 போட்ஸ் இருக்குது, 3ம் அவருக்கு தான்.
அவர் தான்.
ஓ
ரைட், ஓகே. நீங்கள் முதல்ல இருந்த ஜனாதிபதி மேல ஆட்சியில் வந்து நீங்கள் பொதுவாக வந்து நீங்கள் மேற்கொண்ட சவால்கள் என்ன நீங்கள் கூடுதலாக வந்து
அவைகள் வந்த இடத்துல இப்போ பெட்ரோல் கேஸுகள் இல்லாமல் லைனில் நின்றுனாங்க. மற்ற சாப்பாட்டு பொருள் பானெல்லாம் பாருங்கள், 170 ரூபா 180 ரூபா விற்கிறாங்க.
வைக்கிறாங்க? ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ உடனடியாக குறைக்க சொல்லியிருக்கிறார் இவர். அப்போ அந்த பக்கத்தால் கன பிரச்சனை இருக்கும். அவைகள் வந்து இப்போ அவருக்கு ஒரு ஆள் கதவு திறக்கிறாக்கு, பானை கதவு திறக்கிறாக்கு ஒரு ஆள், செக்யூரிட்டிக்கு 6-7 பேர். அந்த செக்யூரிட்டியெல்லாம் தேவையில்லை. இயக்கம் இல்லைண்டா, பயங்கரவாதி இல்லைண்டா புரிய அவைக்கு செக்யூரிட்டி தேவையில்லை தானே.
தேவையில்லை தானே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை தான் இப்போ இப்போ வந்த ஜனாதிபதி அதை தான் சொல்கிறார். இப்போ பயங்கரவாதிகள் இல்லைண்டா அப்புறம் ஏன் செக்யூரிட்டியே?
ரைட்டு. பயப்படுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ பயப்பட தேவையில்லை தானே. அவர் தானாக போய் திறந்து கதவை திறந்து தான் போகிறார்.
அதான் விஷயம் போகிற. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு ஜனாதிபதி வந்தால் இப்போ எங்களை மாதிரி தான் அவரும் செயற்படுறார். இப்போ தான் பெருசுண்டு அப்படி அவர் ஜனாதிபதி என்று சொல்லி அவர் அந்த இதை காட்டலை.
சாதாரண ஒரு மக்கள் போலேயே அவர் இந்த வாழ்க்கையை கொண்டு வர அப்படி தானே?
ஓ, எங்களை மாதிரியே அவரும் போகிறார்.
என்ன ஆட்சிக்கு வந்தாலும் பெருசாக வந்து தான் ஒரு பெரிய ஆட்சிக்கு வந்த மாதிரி காட்டிக்கொள்ளாமல் விலங்கு விலங்கு விலங்கு.
அப்படி அவர் காட்டலை. இப்போ மற்ற ஜனாதிபதி மாதிரி வந்தால் கிட்டவும் நாங்கள் போயில்லாத எட்டியும் பார்க்க இல்லாது. அன்றைய மத்திய கல்லூரிக்கு வந்தார், ஒரு பாதுகாப்பும் இல்லாத தானாக வந்தார், மீட்டிங் வச்சார், போனார்.
ஆ உண்மை என்ன?
எங்களுக்கே தெரியும் அவருண்டு. வந்து போன பிறகு தான் அந்த பேக்குகள் கொடுத்தவர். அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும் இவர் தான் வந்தான். அந்த பிரச்சாரத்துக்கு வந்தாங்க சொன்ன பிறகு தான் தெரியும்.
அப்படியா? சரி. இதில் மக்களை பாருங்க, வந்து இந்த புதுக்குடியிருப்பு சந்தைக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பலசடை கடை ஒன்று இருக்குது. நாங்கள் இப்போ இதில் இருக்கிற ஐயாவை நாங்கள் இப்போ கேட்டு பார்ப்போம். சரியா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Right, okay. அதாவது இப்போ எங்களோட நாட்டுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா புதிய ஜனாதிபதி வந்துக்கிறார், உங்களுக்கு தெரியுமா? அவர்கிட்ட அந்த ஆட்சியை பற்றி இப்போ வந்தால் பிறகு நீங்கள் எப்படி உணர்றீங்க? வந்து முதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நீங்கள் எப்படி உணர்றீங்க?
அதான் இல்லை வித்தியாசமாக போய் கொண்டிருக்கின்ற இட்டுக்கொள்கிறோம்.
ஆ
இதே நிலைப்பாடு தொடர்ந்து கொண்டு இருக்கணும். எனக்கு முயற்சி இந்த ஆட்சி வந்தோடனே இப்படியே புதுசாக செய்து போட்டு அங்கால வந்து அவையும் சேர்ந்து தங்களை திருப்தியான இதை கொண்டு வரக்கூடாது.
ஆ
தொடர்ச்சியாகணும். மற்ற கிராமப்புறங்களுக்கு சனங்கள் கஷ்டப்படுது.
ஆ
இந்த இந்த குடிவாய்கள் பிரச்சனையால் அதுலேயும் கீழ் மட்டத்தில் எடுக்கணும் எல்லாம்.
ஆ எடுக்கணுமா?
அது அந்த புலஸ்கார பிரச்சனை எல்லாம் அவையெல்லாம் இதெல்லாம் உடனே கை எடுக்கலாம்.
ஆ
அவை புலனாய்வு பிரிவு எல்லாம் இருக்குதானே, ஒரு இடத்துல நடவடிக்கை எடுக்கிற இடத்துல ஃபுல்லாக எடுக்கலாம்.
ஆ
அடுத்து அது செய்யலாம் மக்களுக்கு.
ரைட் ரைட் ரைட்டு.
செய்தால் தான் மக்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும்.
ஆ
அதுக்கு கஷ்டப்படுது.
ரைட் ரைட் ரைட்.
கடை வச்சு எங்களுக்கு தெரியல பாடு.
உண்மை உண்மை உண்மை. அதான் அதான். இப்போ முதல்ல இருந்த ஆட்சியை நீங்கள் எப்படி நீங்கள் உணர்ந்த நீங்கள்?
அது எங்களுக்கு நம்ம அதாவது இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் அது ஒரு எல்லாம் வேறுபட்ட பேர் தான் போய் கொண்டு வந்தவ.
ஆ விளங்குதோ? அப்படி அந்த மாதிரி அதாவது எல்லாத்தையும் பிரித்து வந்து
அப்படியே பிரச்சனை எங்களை ஒரு அவையே ஏற்கனவே பிரித்து காட்டி என்ன பிரித்து கொண்டு போய் கடந்து தான் வந்தது.
ஓகே ஓகே.
அதான் யுத்தம் துவங்கினாங்க.
ஆ
யுத்தம் வந்து முடிஞ்சு இப்போ எந்த மாதிரி எங்களை இனம் பிரச்சனையாக தீர்க்கிற சொல்கிற பிரச்சனை ஒன்றும் முறையே இல்லை.
ஆ ஆ கூட நீங்கள் என்னென்ன பிரச்சனையை நீங்கள் வந்து எதிர்கொண்ட நீங்கள் இப்போ அந்த ஆட்சியில் நீங்கள் பார்க்கல, இப்போ இவற்ற ஆட்சியில் இல்லை, முதல் இப்போ நீங்கள் இப்போ கடந்து வந்த பாதையில் பார்க்க போய்க்கல உங்களுக்கு பெரிய சிரமம் வந்து பார்க்கல.
ஒன்றும் யுத்தத்தை பாதிக்கப்படுறாங்க, மற்ற பொருளாதார பிரச்சனை பாதிக்கப்படுறாங்க.
ஆ ஆ ஓகேயா.
அப்படியே கண்ண பிரச்சனையை பாதிக்கணும் வாரம்.
ஐயர் இப்போ வந்தால் பிறகு உங்களுக்கு இப்போ எப்படி நீங்கள் இப்போ
இனி மற்றது இதான் நல்ல ஒரு நல்ல பல போய் கொண்டு இருக்கிற மாதிரி கிடக்குது.
இப்போ வந்ததுக்குள்ளே உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஓகே இருக்குது தெரியுது.
வித்தியாசமாக தெரியுது. இந்த நிலைப்பாடு தொடரணும். அதான் நாங்கள் விரும்புகிறோம்.
நம்புறீங்களா அவரை நீங்கள்?
அது நம்புகிறோம், தொடரணும்.
நம்புறீங்க.
அதான் நம்புகிறோம், தொடரணும்.
ஓகேயா ஓகேயா.
தொடர்ந்தால் தான் நம்பிக்கை கூட இருக்கும் எங்களுக்கு.
ஆ சரி, ஓகே. அப்போ அடுத்த இப்போ வரப்போகிற அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் இப்போ என்ன நீங்கள் முடிவு எடுத்துக்கிறீங்க? இப்போ இவற்றை கொள்கையில் இருக்க உள்ள ஆட்சியை நீங்கள் வந்து வாக்களிப்பீங்களா?
அதான் இங்கே ஒரு பிரச்சனை.
அன்றைக்கி வந்து
இதே கொள்கை இங்கே ஒரு கொண்டு வேணால் நாங்கள் உண்மையாக வாக்களிப்போம்.
அவையில் கொடுப்பீங்க, வாக்களிப்பீங்க.
வாக்களிப்போம்.
Right, okay. உங்களோட சைடில் எத்தனை வாக்கு இருக்குது இப்போ உங்கள் சைடில்?
எங்களை விட இப்போ 5 வாக்கிட்டே இருக்குது.
இருக்குது 5 ஓட்டு வாரம் தான் போகும்.
அதான் அதான் நான் சொன்னேன், இந்த கிராமத்துக்கு இருக்கிற பிரச்சனை முக்கியமாக கையாளணும்.
ஐயா
நேரடியாக ஆட்சி கூட வரணும், வந்து இங்கே வந்து பார்க்கணும், இங்கே என்ன நடக்குது. இப்போ சொல்ல போனால் உண்மையாக பிரச்சனை உங்களுக்கு நீங்கள் இப்போ இவர் இது பண்ணுறாங்களான்னு இந்த பொலிஸ் நிர்வாகத்துக்கு வந்து இங்கே இருக்கிற கசிப்பு காய்ச்சறதோ கசிப்பு விற்கிற எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
தெரியும். வேணா ஆராய்ச்சிறது வேறு ஒரு ஆட்கள், பொதுமக்கள் பொதுமக்கள்.
தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது காய்ச்சி காய்ச்சல் தெரியும், அதை பிடிக்கலாம் நிற்கணும்.
ஆ நிற்கிறேன் வேணாம், அப்படியே பிடிக்கலாம்,
அதெல்லாம் வச்சா பிடிக்கலாம், எல்லாம் எல்லாம் பண்ணலாம். ஒரு கிராமத்து இங்கே பொதுவாக எங்கேயும் எல்லாம் பண்ணலாம். அதை ஒரு கிராமத்தில் தெரியும், பிள்ளை இப்படி ஒன்று இருக்குது தானே, அதை அவை வச்சு வச்சு பார்க்கலாம் தானே.
பண்ணலாம். ஆமாம் ஆமாம்.
அதில்.
ம் அப்படி அப்படியா, சரி சரி. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு தேநீர் கடை ஒன்று இருக்குது. அதாவது டீ பிளேண்டி குடிக்கிற கடை போல இருக்குது. நாங்கள் இப்போ விவரம் கேட்டு பார்ப்போம்.
இவ்வளோ காலம் இருந்த ஜனாதிபதியோட இப்போ வந்தவர் கொஞ்சம் செய்தார் போல் எங்களுக்கு தெரியுது, தென்படுது.
தெரியுது
அது கொஞ்சம் நாங்கள் இனி வரும் காலத்தில் அவரை நாங்கள் விரும்பக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது.
இருக்குது. ஆ
இப்போ அவர் நடவடிக்கையை பார்த்து நாங்கள் முடிவெடுப்போம்.
ஓகே. அதாவது இப்போ இனி வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் முடிவெடுத்து வச்சுக்கிறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் வந்து இப்போ சில வழியில் நாங்கள் பொதுவாக கதை கேட்கக்குள்ள நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்காகவே சில வழியில் இவர் இப்படி செய்யக்கூடும் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விளங்கு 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 விளங்குது.
அப்போ அது முடியத்தை நாங்கள் முடிவெடுக்கலாம். வந்தாலும் நாங்கள் அதுக்கு முதல் என்ன செய்கிறதுன்னு பார்த்துட்டு நாங்கள் சுவராக அவருக்கு சில வழியில் சந்தர்ப்பங்கள் கொடுக்கக்கூடிய சான்ஸ்கள் இருக்குங்க. எல்லாரும் அப்படி தான் கதைக்கணும்.
ஆ விளங்கு விளங்கு விளங்குது.
மார்க்கெட்டை பொறுத்தவரை கதைக்கணும். இப்போ அவர் வந்து செய்வார் போல தெரியுது அவர்கிட்ட இதை பார்க்க. ஏன்னா அவரை வீட்டை பார்த்து நாங்கள் அவருடைய வீட்டை பார்க்கக்குள்ளே ஒரு ஜனாதிபதி இந்த இதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது.
அப்படியா? பார்த்தீங்களா?
அவர்கிட்ட இந்த மற்ற ஜனாதிபதியோட ஒப்படைக்க இவர் கொஞ்சம் சிம்பிளாக சாதாரணமாக வாழ்கிறார்.
நோமாக இருக்கிறேன் அப்படின்னு. அதால் வந்து உங்களுக்கு இப்போ அதாவது ஒரு கஷ்டப்பட்டு வந்த ஜனாதிபதினு சொல்லி சொல்கிறீங்க,
என்ன மற்ற கஷ்டத்தை விளங்கி கொள்வார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க. Right, okay. அப்போ போகிறதுல வந்து பார்ப்போம் என்ன மாதிரி ரெண்டு.
எங்களுக்கு நல்ல ஒரு விருப்பமாக இருக்குது.
ஆஹா, அந்த மாதிரி.
அவர் வந்தது ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
அப்படியா?
நெடுகாலம் நான் போனால் பார்ப்பேன், என்ன சொல்கிறாரு சொல்கிறாரு, எங்களை பக்கம்தான் நிற்கிறாரோ, சாமான்கள் விலை குறையுதாமன்றோன்னு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஆஹா, சந்தோஷம் தானா?
திருப்பியும் அவர் நெடுகாலம் அவர் இருக்கும் இருக்கும்
இருக்கணும் வந்து. ஆமாம் ஆமாம். நீங்கள் நம்புறீங்களா வந்து அவர் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து செய்வேன்னு சொல்லி?
ஓ செய்வாருன்ற நம்பிக்கை. ஆளை பார்க்க தெரியும் கஷ்டம், அவற்றை வீடு வாசலையும் அவரை பார்க்க தெரியும்.
எதை வச்சு நம்புறீங்க? தெரியுது என்ன
கஷ்டம் எங்களை கஷ்டப்பட்டவர்களோட சேர்ந்து இருப்பாருன்றது எங்களுக்கு மன உறுதியாக இருக்குது இருக்குது.
இருக்குது. நீங்கள் எந்த ஒரு புதுக்குடியிருப்பா நீங்கள் வந்து?
நான் புது மாத்தலை.
புது மாத்தல்ல. ஓகேயா. இப்போ நீங்கள் முதல் இருந்த ஜனாதிபதி ஆட்சியில் வந்து நீங்கள் பெருசாக வந்து என்ன நீங்கள் கஷ்டப்பட்டீங்க?
சரியாக கஷ்டப்பட்டேன், சரியாக கஷ்டப்பட்டேன்,
உண்மைக்கு வேணாம். நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் மட்டும் கஷ்டப்பட்டது தானே?
கஷ்டப்பட்டு நாங்கள். ஆனால் இவருக்கு தான் இது போடணுன்றது எங்களுக்கு என்னமே தெரியாது. இவர் வருவார், இவர் எங்களுக்கு யாருன்னு தெரியாமல் தான் நாங்கள் இருந்தோம். இனியும் இதை விட்டு போகக்கூடாதுன்றதான் எங்களை இது ஆட்சியிலே இருக்கணும்.
அப்படியா? அப்படி இருக்கணும் அப்படி
எந்த வயசு நான் சாக மட்டும் இருக்கணுன்ற மாதிரி எனக்கு இருக்குது.
உண்மையா?
அப்படியே சந்தோஷமாக இருக்குது.
அப்போ காலம்புலாம் நீங்கள் அவருக்கு வந்து நீங்கள் ஓட் போடுவீங்க?
போடுவோம். இப்போ நாங்களாண்டு இல்லை, என் குடும்பமே போடுவோம்.
போடுங்க. அப்படியா?
நாங்கள் 4 பேர் 4 பேரும் போடுவோம்.
போடுங்க. அப்படியா? ஓகே.
இது எங்களை மகன் அங்கான் அவர் எங்களை மகன் லவன்றார்.
அடுத்த வர போகிற பாராளுமன்ற தேர்தல் பார்ப்போம்.
அவற்றை விட்டு பக்கத்திலான ஒரு பிள்ளைய, கொழும்பு பிள்ளைய இது இருக்கிற கதைப்பா.
ஆஹா, உங்களோட மகனா? ஆஹா,
அவ அங்கால பண்ணுறார்.
ஆஹா
அப்போ அவர் சொன்னால் இதுக்கு தான் போட சொல்லி எங்களுக்கு எடுத்து சொன்னவ.
ஆஹா. இப்போ வந்து இருக்கு அனுரகுமார் இருக்கு.
அவருக்கு இல்லை இல்லை, எங்களுக்கு எடுத்து சொன்னவ.
ஆஹா.
இப்போ அனுராஜன் அவருக்கு போடுங்கோ, அவர் தான் வேணுமென்று சொன்னவ.
அனுரகுமார். ஆ ரைட் ரைட் ரைட். ஆ போடுறீங்க.
அப்போ நாங்களும் அவருக்கு தான் போட்டோம்.
ரைட்டு, சரி, ஓகே. சரி பாப்பா என்ன மாதிரி பொறுத்திருந்து பாப்பா என்ன மாதிரி இனி வர போகிற வாராவது என்ன?
வரணும், அவர் தான் இருக்கணும், நெடுகாலம் அவர் தான் இருக்கணும்.
ஆ அதான் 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 இருக்கணும் மேடம் அப்படின்னு.
ஆ.
சரி, நன்றி. ஓகே. இதில் நிற்கிற அண்ணா நாங்கள் இப்போ கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி வந்து எங்களுடைய ஜனாதிபதியை பற்றி சொல்கிறேன்னு கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. எங்களோட ஜனாதிபதி இப்போ வந்த ஜனாதிபதி முதலே ஜனாதிபதி இல்லை, இப்போ ஜனாதிபதி ஓகே ஜனாதிபதி சரியா? இந்த நாட்டுக்குரிய நல்ல வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா ஆ ஆ
இந்த ஜனாதிபதி தொடர்ச்சியாக இருக்கணும். மற்றது எங்களை கூட்டமைப்பு இருக்கல்ல, கூட்டமைப்பு ஃபுல்லாக கலைக்கப்பட வேணும்.
ஆமாம்.
பழைய ஆட்கள் ஃபுல்லாக கலைக்கப்பட வேணும்.
Right right right
புது புது ஆட்களை தெரிவு செய்யுங்க.
right right.
பழைய ஆட்கள் வந்தால் நாங்கள் செருப்படுத்து அடிப்போம்.
உண்மை கதை.
அது உறுதியாக நான் உறுதியாக சொல்கிறேன். நான் எனக்கு ஓட்டு இப்போதைக்கு இல்லை, எனக்கு ஓட்டு கேட்கண்டே போவேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஜிஎஸ் சொல்கிறார், இப்போ செய்யலாது. பேர் சொல்லினா எயிட்டிட்ட கேட்க சொல்கிறேன், ஜிஎஸ்க்கு என்னத்துக்கு இந்த ஜிஎஸ் எப்படி கதைக்கிறார் என்றெல்லாம் சொன்னவர்.
ஆஹா.
அவள் ஏஜிஓ சந்திக்க சொல்ல அப்போ எங்கள் மகன் சொல்லிச்சு, ஏஜிஓ இஎஸ்ஸை மீறி போனால் இஎஸ் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். நான் சொன்னேன், இஎஸ் எங்களுக்கு என்னத்தை பிடுங்குற, ஒன்றும் பிடுங்க இயலாது.
உண்மை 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 உண்மை.
நாங்கள் நீட்டாக இருந்தால் நாங்கள் எல்லாம் சரி. இப்போ நான் சொன்னேன், அனுரா நம்பர் தந்துக்கிறார், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன்.
ஆ right right right. Okay okay.
முட்டைக்கு இது 1797, மற்ற நம்பர் என்னட்ட எழுதி வச்சுக்கிறார்.
ஆ ஆஹா.
நான் சொன்னால் அனுரா அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன். இப்படி ஏஜி ஆஃபீஸில் இப்படி இப்படி நடக்குது, ஆக்கள் அங்கே வேண்டாம் என்று காய்ச்சி நிற்கிறோம்.
உண்மை உண்மை உண்மை.
பார பாயுத கொண்டாக்க வந்து நான் சும்மா நிற்கிறோம். இந்த நேற்று இந்த அக்கா போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ண கவனிப்பு இல்லை, கவனிப்பு இல்லை.
ஆ கவனிப்பு இல்லை. உண்மை என்ன?
அப்போ உயல் புதுக்குடி ஆஸ்பத்திரி என்னத்துக்கு இருக்குது?
உண்மை ஆமாம் ஆமாம்.
டாக்டர் மேலே ஒழுங்கான சிங்கள டாக்டருக்கு தமிழா சிங்கள டாக்டர் தமிழ் டாக்டர் ஒழுங்கான இது இல்லை. சிங்கள டாக்டரை விட்டு அவருக்கு விளங்காது சிங்களம்.
விளங்காது. உண்மை ஆமாம்.
ஏன்னா புதுக்குடிப்பில் ஒரு தமிழ் டாக்டர் விடணும், மொழிபெயர்ப்பு செய்கிற கல்யாணம் ஒரு ஆளை மொழிபெயர்ப்பு செய்ய விடணும், அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை. உண்மை.
அப்போ இந்த அனுரா வந்து இதை ஒழுங்காக செய்வாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு இன்னும் ஓட்டு கொடுப்போம்.
கொடுப்பீங்க. நான் கண்டிப்பாக.
முழு அண்ணிலையும் செய்வேன் நான்.
நீங்கள் வந்து நம்புறீங்களா எல்லாம் செய்வாருண்டு?
முழுக்க செய்வாரோட எங்களுக்கு உறுதியாக தெரியும்.
என்ன விஷயம் உங்களை அவ்வளோ பிடிச்சது உங்களுக்கு? வரல
அவர் வந்து இப்போ பாருங்க, முழு மக்களையும் சமனாக பார்க்குறார்.
பார்க்குறேன். ஆ
முஸ்லீம், தமிழ, சிங்களம் எல்லாரையும் சமனாக பார்க்குறார்.
பார்க்குறேன். ஆமாம் ஆமாம்.
உடனே பிரித்து பார்க்கலையே.
ஆட்சிக்கு வாரக்கு முன்ன வந்து அவரை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
அவர் ஆட்சிக்கு வர முடியும் என்னட்ட வந்து இது ஓட்டு கேட்டவியல். நான் சொன்னேன் அனுரா தான் முதலாக வருவார்.
ஆ என்னதுக்காண்டி நீங்கள் ஆட்சிக்கு வாரக்கு முன்னே எப்படி நம்பி நீங்கள் வந்து
அவற்றை கதை வச்சவங்களை பிடிச்சி கொண்டு அதாவது நாங்கள் அவருக்கு இந்த நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள், ஆனால் எனக்கு ஓட்டு இல்லை.
பிடிச்சிக்க வேண்டியது? அதான்.
நான் இந்த இப்போ காய்ச்சறான் இந்த மாநாடு எனக்கு வந்து நான் வந்து குடியேற்றம் பிறகே நான் ஓட்டு வந்தது முதல்.
ஆ என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சு போட்டு ஏன்லாம் போனது? ஆ
அப்போ இங்கே வந்து முடிய பதிவு செய்கிறேன் எனக்கு.
ஆ
அப்போ நான் பெரும் பெருவான்னு பார்த்தேன். அப்போ நான் கொழும்புக்கு போகிறேன் நான். அப்போ அதில் வேறு பதியலை.
ரைட் ரைட் ரைட்.
இந்த போய் கேட்டால் இந்த மானாமண்டலத்துக்கு இதுக்கு நான் போட போகிறேன் இந்த மாதிரி உங்களுக்கு தை மாதம் தான் பதிவோன்னு சொல்லிக்கிறேன்.
பதிவு இல்லையா?
ஏஜ் ஆஃபீஸில் பிரச்சனையாக இருக்குது, ஆஸ்பத்திரியில் பிரச்சனை, இப்பயும் ஆஸ்பத்திரியில் பிரச்சனையாக இருக்குது.
அப்படியா?
சரியா? இந்த சாப்பாடெல்லாம் குறைய போகணும். இன்றைக்கு நள்ளிரவு கொத்துரடியெல்லாம் குறைய போகணும், ஆனால் குறைய இல்லை.
புரியல. ஆமாம் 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 ஆமாம்.
இந்த பரோட்டா இன்றைக்கு 50 ரூபா தான், இந்த 20 ரூபான்னு சொல்லி போட்டிருக்கணும், இன்னும் குறைய இல்லை. அது ஒழுங்கா நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அனுராக வெற்றி தான், வெற்றி தான், நம்பிக்கையாக வரும்.
வெற்றி கண்டிப்பாக கொண்டு வர நம்பிக்கையாக இருங்க. சரி, ஓகே, நன்றிண்ணா.
நம்பிக்கை. நன்றி நன்றி.
அடுத்த மக்களை வந்து நாங்கள் இன்னும் ஒரு தொழிலாளி பாருங்க வந்து சின்ன ஒரு ஜூஸ் கடை ஒன்று போட்டிருக்கிறார். இல்லை பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து கடை வச்சுக்கிறார். முன்னால் வந்து அவங்களோட பழக்கடை
அளப்பட மச்சான்.
மச்சான கடையா? ஓகே ஓகேயா. சரி, நாங்கள் பண்ணை கேட்டு பாப்போம் வந்து என்ன மாதிரி சொல்கிறாருண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது எங்கட நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? வந்து
என்னை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு நீதியாக நாட்டை கொண்டு போகிறேன்னு நம்புகிறவங்க தான்.
நம்புறீங்க?
ஓ,
எப்படி உங்களை பிடிச்சிருக்கா வந்து அவருடைய கொள்கைகள்?
கட்டாயம் அவரை பிடிச்சிருக்க வேண்டிய செயல்கள் எங்களுக்கு கட்டாயம் ஊழல் ஒழிக்கப்படணும் என்று தான் எங்களுடைய ஆசை.
ஆசைப்படுறீங்க.
ஓ,
இப்போ அதெல்லாம் வந்து அவர் இப்போ வந்த நாளுக்குள்ளே சரிப்படுத்திக்கிறாரா?
நிறைய விஷயங்களை சரிப்படுத்தி கொண்டு வரார்.
ஆ,
அவர் நியூஸ் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அப்படியா? இப்போ நீங்கள் தொடர்ந்து வரைக்கும் ஆதரவு கொடுப்பீங்களா? வந்து கொடுப்பீங்க.
கட்டாயம் அதை கொடுப்போம் கொடுப்போம்.
அதாவது ஒரு தமிழனா இருந்தாலும் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க.
ஓ, நீதியின் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம்தான் நாங்கள் நகர்ந்து போகக்கூடிய விஷயம் எங்களுக்கு.
ஆ, அப்படி அந்த மாதிரியா? இப்போ அடுத்த நாளைக்கு வரப்போகிறது நீ பாராளுமன்ற தேர்தல் போல என்ன?
ஓ,
அதுக்கு வந்து உங்களுடைய ஓட் வந்து என்ன மாதிரி நீங்கள் கொடுப்பீங்க?
ஒத்துழைப்பு அவருக்காக தான் இருக்கு கட்டாயம்.
கொடுப்பீங்க. என்னத்துக்காண்டி நீங்கள் அவரை விரும்புறீங்க வந்து குறிப்பாக வந்து என்னால் இப்போ யாரை கேட்டாலும் அப்படின்னு சொல்லி என்ன காரணம்?
என்னன்னு சொன்னால் அந்த நாட்டில் என்ன காரணம்னா அவற்றை ஊழல்கள் சரியான பாதையில் நாட்டை கொண்டு வாரன்றதை எங்களுக்கு சரியான நம்பிக்கை இருக்குது.
ஆ,
அதனால நாங்கள் அவரை விரும்புகிறோம்.
விரும்புறீங்க. சரி சரி, ஓகே. நீங்கள் இப்போ என்ன எவ்வளோ தொழில் செய்றீங்க? ஜூஸ் கடை வந்து இங்கே
ஒரு 3-4 வருஷமாக செய்கிறோம்.
செய்றீங்க. எப்படி உங்கள் தொழிலாக இருந்தவங்க என்ன மாதிரி?
தொழில் ஓரளவு பரவாயில்ல போய்க்கொண்டு.
பரவாயில்ல. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ முதல் நடந்த எங்கண்ட நாடின் ஆட்சியெலாம் பார்த்தீங்கன்னா சரியான மோசமாக நடந்தது.
ஆமாம்,
அதாவது மக்களுடைய உழைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
கட்டாயம்
ஆனால் இனி வரப்போகிற ஆட்சியில் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் மாறும் நம்பிக்கை இருக்கான்னு சொல்றீங்க. நீங்களும் இருக்காண்டு நம்புறீங்க.
இருக்கு. கட்டாயம் இருக்குன்னு தான் நம்புகிறேன் நான். ஓ,
அப்படியா? ஓகே, சந்தோஷம் வந்து என்ன வந்து ஓகே உங்களை பார்த்து நாங்கள் பார்த்து அவருக்கு அப்போ வந்து அப்போ நீங்கள் போட்பட்டா இருக்கு முதல்.
கட்டாயம். நாங்கள் அனுரை தான் போட்டு நாங்கள் முறை கட்டாயம்.
ஆ, அவருக்கா போட்டீங்க வந்து? ஆ, அப்படியா?
வந்து இங்கே மீட் பண்ண எங்களை கதைச்சு எங்களோட அவைண்ட ஆக்கள் வந்தவை இங்கே வந்து எங்களோட மீட் பண்ணு கட்டாயம் எங்களோட சேர்ந்துருக்கிற ஆக்களும் வந்து அவையோட நான் தொடர்பு கொண்டிருந்தேன்.
அப்படியா? வந்தவரா? வந்தவா? ஆஹா,
அவை இன்னாருக்கு தான் போடுங்கன்ட்டு அதே மாதிரி அவைக்கு தான் போட்டது.
போட போட்டீங்க அது.
அவை ஒட்டி ஸ்டாண்ட் இருக்கணும்.
சரி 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 சரி, ஓகே. நல்ல விஷயம் உண்டு, சந்தோஷமா இருக்குது.
கட்டாயம்
இனி வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலுக்கு கண்டிப்பாக நீங்கள் சபை கொடுங்க உண்டு, நல்லா இருக்கும் உண்டு, கண்டிப்பாக நடக்கும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நல்ல பாதையில் யார் நகர்வார்களோ அவர்களுக்கு எங்கள் ஒத்துழைப்பு என்றைக்கும் இருக்கும்.
கொடுப்பீங்க வந்து. ஓகே, உங்களோட பேர்?
இது உறுதி. என்னுடைய பெயர் சந்திரகுமார், சுந்தர்ராஜ் சந்திரகுமார்.
சந்திரகுமார். சந்திரகுமார், அப்படியா? சரி, நன்றி. Okay Okay.
okay.
சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த புதுக்குடியிருப்பு டவுனில் உள்ள மக்கள் வந்து என்ன மாதிரி வந்து எங்களோட நாட்டினுடைய ஜனாதிபதியை வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சரியான விளக்கம் வந்து அவை சொல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையில பார்த்த மக்களை வந்து என்ன சொல்கிறது, யாரை பார்த்தாலும் ஒரு குறையுமே இல்லாமல் வடிவான முறையில் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது, எந்த குறையுமே இல்லை. அவருடைய ஆட்சி வந்து எப்பவும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும், மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை வந்து செய்யணும்னு சொல்லி அதாவது அவைகளுக்குள்ள உள்ள வழிகளை வந்து இடத்துல காட்டுறீங்கன்னா உண்மையில கேட்க பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் என்னத்துக்காண்டி வந்து இந்த இடத்த மக்களை நாங்கள் சூஸ் பண்ணி வந்து நாங்கள் என்றால் எங்கே வந்து விலைகள் கூடவா இருக்குமோ அந்த இடத்துல நாங்கள் வந்து சரியான விளக்கத்தை வந்து நாங்கள் கேட்கலாம். சரியா? அதால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் மக்களை வந்து சரியான முறையில் வந்து எல்லாம் சொல்கிறீங்கன்னா நீங்களும் பார்த்துருப்பீங்க. மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் Sun Thanesh. நன்றி, வணக்கம்.